அழுகணி சித்தர் பாடல்.
அழுகால்
சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி குழக்குழக்காய் நெய்வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழம் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமதும் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனே.
ஆமா, இந்த பாட்டுக்கு
இதனுடைய விளக்கம் என்னான்னு கேட்குறேன். இப்போ நம்ம இங்கே உபதேசம் கொடுக்குறோம். உபதேசம் கொடுத்தோம்னா இது வரைக்கும் மனுஷனுக்கு மூச்சு வயிற்றுக்கும் மூக்குக்கும் போய்கின்னு இருந்தது. இப்போ அந்த மூச்சாகப்பட்டதை என்ன பண்ணுறோம்? பின்பக்கம் அனுப்புகிறோம்.
ம்.
பின்பக்கம் அனுப்பும்போது குண்டலி சக்தி அப்படின்றது ஒன்று இல்லைன்னா மனுஷனுக்கு ஞானம்னு ஒன்று இல்லை. அப்போது அந்த குண்டலி சக்தின்றது எங்கே இருக்குதுன்னா புட்டத்துக்கு முதுகு தண்டினுடைய முனையில் இருக்குது. அந்த முனையில் இருக்கிறதுக்கு அந்த பக்குவம் வேணும். அந்த பக்குவம் வேணும்னா நீ எப்படி இருக்கணும்னா சம்பா அரிசி மாதிரி இருக்கணும்.
ஓ.
அதை சமைச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோ பதமாக நீ ஆயிடணும். ஆனால்தான் இவ்வளோ பதமாக நான் இருக்கிறேம்மா, நீ வந்து அதை சாப்பிட்டுட்டு உன்னுடைய களைப்பை தீர்த்துக்க மாட்டியா? நான் என் உடம்பெல்லாம் நீ விளையாடின்னுக்கிற, ஆனால் நான் உன்னை பார்க்க முடியாது இருக்கிறேன்னு. அதுக்காக சொல்கிறாரு, சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று, நீ வந்து என்னை பார்ப்ப, அதுக்காக தான் நான் இவ்வளோ காலம் அந்த யோக பயிற்சியில் நான் நிற்கிறேன்.
சாதம்.
நீ பார்த்து நீ களைப்பார்னேன்னா நான் திருப்திப்படுவேன், என்னுடைய மனம் சந்தோஷப்படும், எனக்கு முக்தி மோட்சம் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் உன்னை பார்க்காம இந்த உலகத்தில் முக்தி மோட்சம்ன்றதுக்கு வேலையே கிடையாது, வழியே கிடையாது. அதனால் நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு முன்பு அம்பாளை பற்றி, அம்பாளை மூலாதாரத்தில் இருக்கிற அந்த அம்பாளை வாழை பெண்ணுன்னு பேர், அதுக்கு அம்பாளுன்னு பேர், சக்தின்னு பேர், பல ஆயிரம் பேர் அதுக்கு, நீலின்னு பேர், காளின்னு பேர், எல்லாத்துக்கும் அந்த ஒரு பொருளுக்கு தான் இத்தனை பேரும்.
இதெல்லாம் அம்பாளை பார்த்து.
அந்த ஒரு பொருள் மேலே ஏறாமல் ஞானம் கிடைக்காது. என்னதான் பாடம் பண்ணால் கூட அந்த பொருள் மேலே ஏறணும், ஏறி அந்த சிவத்தை தொடணும். மேலே ஏறுற பொருள் நெருப்பு, ஏத்தட பொருள் காற்று, மேலே இருக்கிற பொருள் சப்தம். இந்த மூணும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்த்தால்தான் கடவுள் அறிய முடியும். அதுக்கு தான் இதை சொல்கிறார், சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று உழக்குழக்காய் நீ அவ்வளோ பதமாக நான் செய்து வச்சேன், நான் பதமாக இருக்கிறேம்மா, நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அந்த பாடலை பாடுறாரு.
மைம்பொன் சிலம்பணிந்து அந்த அம்மா வரும்போது எப்படின்னா, இப்போ யோகத்தில் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஒரு ஞானம் பெறணும்னா ஒரு மனுஷன் முதல்ல நாதம் வரணும். அவனுக்கு நாதம் வராது, ஞானம் வராது. ஏன்னா ஜோதி கூட மனசை பார்க்கும்போது மட்டும்தான் கட்டுப்படுத்தும், மற்ற நேரத்தில் மனம் அலையும். நாதம் வந்துச்சுன்னா அந்த மனம் அலையாது, அதை பிடிச்சிடும், மனசை பிடிச்சிடும் நாதம். அதனால சொல்கிறாரு, அது வரும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு சிலம்பலைஞ்சி ஒரு பொம்பளை வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வரணுமா அந்த அம்மா. அந்த அம்மா வரும்போது எப்படி இருக்கணும், கண்ணு ரெண்டுக்கும் அந்த மை தீட்டி இருக்கணுமா, அவ்வளோ அழகாக வரணுமா அந்த அம்மா. அதனால சொல்கிறாரு, மைம்பொன் சிலம்பொழித்து சிலம்பணிந்து பட்டக்கால் மேல் தூக்கி, கீழே இருந்து மேலே போகணும், மேலே போனால் தான் ஞானம் கிடைக்கும். அதனால் பட்டக்கால் மேல் தூக்கி செம்பன் கலையுடுத்தி, அந்த இடம் எப்படின்னா தங்கம் மாதிரி இருக்குமா. செம்பன்னா தங்கம் எப்படி ஜொலிக்கும் அந்த மாதிரி இருக்கிறாளாம் அம்பாள், அவ்வளோ ஏறுறாளாம். அப்போது உன் நிலைமை என்ன இருக்கும், நீ அது மட்டும்தான் தெரியும், நீ இருக்க மாட்டாங்க. அதனால் தங்கம் மாதிரி ஜொலிக்கிறாள் அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, செம்பொன் கலையுடுத்தி செல்விழிக்கு மை எழுதி, கண்ணுக்கு my போட்டுக்குன்னு, அம்பொன் பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா கண்குளிர பார்த்தாய்.
கண்ணுக்கு my கம்பத்து
மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசித்தி, ஆக்ஞை, 6 கோணம், 6 வீடு. அது 6 வீடுலையும் அம்பாள் சஞ்சாரம் பண்ணணும். அந்த சஞ்சாரம் பண்ணும்போது எப்படி இருக்கணுமாவோ அப்படியே மை பூசி தங்க மாதிரி ஜொலிச்சு வரணுமாவோ, அதை அம்பால வர்ணிக்கிறாருமா அந்த பாடல்.
இந்த ரெண்டு பேராகிராஃப் தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு பத்தி தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சந்தோஷம்.
அப்புறம் ஐயா, நம்ம இதெல்லாம் நிறைய ஞானங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு பர உலகம்னா என்ன, மெய் உலகம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
பரமன்னா மேலே, இகமன்னா கீழே, அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே, இல்லையா? தானே அகமன்னா உள்ள தானே, புறமன்னா வெளியே தானே. அப்போ இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. இகத்துலேயும் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ எல்லாரும் வந்து உலகத்தில் ஒன்று நான் ஞானின்ட்டு வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு போயிடுவான், அது வெறும் பற வாழ்க்கை. இல்லை ஒருத்தன் சாமிக்கு மேலாம் வேணாம், நான் குடும்பம் இருந்தால் போதும், குழந்தை குட்டி இருந்தால் போதும், சொத்து சுகம் இருந்தால் போதும், அது இக வாழ்க்கை. ஆனால் நம்ம இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம்.
மெய் உலகம்ன்றது மெய் உலகம் பரம் பரம் பரம்.
பரம், அதுதான் பரம். மெய்யின்றது பரம்.
இப்போ இந்த உடலுக்கு பேர் என்ன? மெய். நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? மெய். ஆனால் ஞானிலாம் நான் சொல்கிறேன் பொய். அப்போது ஞானி சொன்னது உண்மையா, நம்ம சொன்னது உண்மையானா ஞானி சொன்னது தான் உண்மை. இது ஒரு நாள் பொய்யா தானே போகுது.
பொய்யதான்.
ஆனால் நம்ம இதை மெய்யன்றோம். மெய்யன்றதுன்னா அடையாளம் பார்த்தோம், இது உண்மை இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு உதவுமே தவிர, ஆனால் உண்மைக்கு இது இல்லை, உள்ளக்கிற பொருள் தான் உண்மை. அப்போது அடையாள பொருளெல்லாம் பொய் பொருளாக போகுது, அடையாளமற்ற பொருளாக மெய் பொருளாக நிற்குது. ஆன்மா மெய் பொருளாகுது, கடவுள் மெய் பொருளாகுது. ஆனால் பார்க்க முடியாதது, அது அழியா பொருளாகுது. ஆனால் பார்த்த பொருள் அடையாளம் உள்ள பொருளாக அழிய பொருள். ஆனால் அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்ன்றது அடையாளம், மெஞ்ஞானிக்கு பார்க்காத பொருளெல்லாம் அடையாளம். இப்படி இருவிதமான வாழ்வு நம்ம வாழ்க்கை.
நம்ம வாழ்ந்து
அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நம்ம ஞானத்தை அடைய முடியும். இல்லாமல் ஞானம் பெற முடியாது. நீ வெறும் இக வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா ஒருபோதும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது, உன்னை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது.
செத்து செத்து திருப்பியும் பொழைச்சி பொழைச்சி வரும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளை அவன் பார்க்கறானோ பார்க்கலையோ, அவனை பார்க்கணும். அவனை பார்க்கணும்னா கண்ணாடி எதிர் போய் நின்று பார்க்கறது இல்லை. இவன் இருக்கும்போதே இவனுடைய உருவத்தை இவன் பார்க்கணும். அதான் ஞானம். கண்ணாடி ஆண்ட போய் நின்று நான் என்னை பார்த்துக்கிறேங்க அப்படின்றான், அது இல்லை பார்க்கறது. அது எங்கே வேணாலும் பார்க்கலாம். உன் எதிர்வே உன்னுடைய உருவம் இருக்கணும், நீயே அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கடவுளை பற்றியே தெரியும். உன் உருவத்தை பார்த்துன்னு வெளியே இருக்கிற உருவ தோட்டத்தை பார்த்துன்னு உட்காந்துன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த உருவம் எப்படி ஆகணும்னா நெருப்பு மாதிரி ஆகணும். வள்ளலாறு 5.5 அடி உயரம், ஆனால் அவருடைய நிழல் பூமியில் படாது.
ஓ,
இவ்வளோண்டு குச்சி வச்சா நிழல் விடும்.
ஏன் ஐயா அவருக்கு அந்த மாதிரி?
உடலே அவர் நெருப்பாக மாறிட்டாரு. அதனால அதுக்கு ஒளி இல்லை, இருள் இல்லை, அது ஒளியாகவே இருக்குது. ஒளியாகவே இருக்கிறதால நிழல் இல்லை. அப்போ இருளாக இருந்தால் நிழல் விடும், ஒளியாக இருந்தால் நிழல் விடாது.
கரெக்ட்.
வள்ளலார் வந்து ஒளியாகவே மாறினார். அதனால அவருடைய உருவத்துக்கு உலகத்தில் நிழலே கிடையாது. இப்படி யோக நெருப்பை மூட்டணும் நம்ம உடம்புல. மூட்டி அது கொதிச்சுக்கினே இருக்கணும் எந்த நேரமும். கொஞ்சம் சூடாகி போச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் 2 ஊசி போட்டு வந்துங்க, கொஞ்சம் சூடாச்சுங்க நான் மாதுளை ஜூஸ் குடிச்சுங்கன்னு கூடாது. எல்லாத்தையும் பதப்படுத்தணும். அது எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தி அதை கடைசியில் அது பதப்படுற வரைக்கும் அப்படி இருக்கும். தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணில் தான் இருக்குது, பூமியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தால் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே சூட்டிக்க முடியுமா?
உங்களுடைய பதப்படுத்தணும்
சூட்டிக்க முடியாது. பதப்படுத்தணும். எத்தனை வாட்டி? 6 முறை பதம் போடணும். அதை புடம் போடணும்.
உடம்பு.
போட்டு நெருப்பில் கொதிக்க வச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்த தங்கமாக வரும். அதானே 24 கேரட், அப்புறம் 22 கேரட் செம்பு கலந்தான் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த 24 கேரட்டு மாதிரி நீ ஆகணும்.
உனக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்போ தான் கடவுளை நீ பார்க்க முடியும், உன்னையும் நீ பார்க்க முடியும். உன்னை நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். உன்னை பார்க்காத வரைக்கும், உன்னை அடையாள பொருளாகவே வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் உன் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா வாயில் பேசினுக்கலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் பேசலாம். ஆனால் நிஜத்தில் பார்க்க முடியாது. நிஜத்தில் பார்க்கணும்னா முதல்ல நீ உன்னை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் கடவுளை பார்க்க முடியும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணிக்கங்க. அந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
இன்னொரு விளக்கம் வேணும் ஐயா. திருக்குறள்ல இன்னா செய்யாதாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்துவிடும்.
அது உனக்கு வந்து ஒருத்தன் உதவி செய்தானா செய்யலையா, நீ அந்த குறைய சொல்லின்னு இருக்கக்கூடாது. அவன் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நிற்காத. நீ செய்யணும்னு நினச்சின்னா அவனுக்கு கூட கொடுத்துடு. அதுதான் நீ உன்னுடைய உனக்கும் அவனுக்கு உள்ள வித்தியாசம். ஆனால் அவன் கொடுக்க மாட்டான்றதுனால நீ கொடுக்காது இருக்காது, அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்றது.
இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இந்த குறளுக்கு வந்து என்ன சொல்றது, வேல்யூவே இல்லாம தான் போகுது. நம்ம எவ்வளவுதான் நல்லது நம்ம செஞ்சாலும் பின்னாடி பேசுறவங்க பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம், பேசிக்கினே இருப்பான். ஆனால் நீ அவன் பேசுகிறான்னு உன் நல்லதை நிறுத்தக்கூடாது. பேசுகிறான்னு நிறுத்தினா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
வித்தியாசம் இல்லை.
அதனால உன்னுடைய செயல், இப்போ நான் பேசுகிறேன், எல்லாரும் எடுத்துப்பான்னு பேசுறதில்லை. நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கணும்னா போட்டோம்.
அது கூட வள்ளுவர் வந்து அவர் நானா நன்மையும் செய்வார், அவர் அவமானம், I mean, our feel பண்ற மாதிரி கூட நம்ம நல்லதே செய்யணும். ஆனா இப்ப இருக்கவங்க அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை, அதை பத்தி ஃபீல் பண்றதும் இல்லை.
இப்போ
நம்ம கிட்ட வருதா வாங்கிக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு.
ஒரு விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அவங்க நன்றி நினைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி.
இது நம்ம மனசு.
என்னது?
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ இருக்குது இப்போ எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அவனுங்க நினைக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க மனம் நினைக்கிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாக தெரியும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுக்கும் நடுவில் நின்று ஒருத்தன் பார்க்குறான் பாரு, அதுதான் நியாயம் தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அவங்க சொல்ல, நான் இது வரைக்கும் நல்லதே செய்துக்கிறேங்க, நான் ரொம்ப தர்மம் பண்ணிக்கிறேங்க. நான் உடனே சொல்ல, நீ சொல்லக்கூடாது, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும்னு. ஏன்னா யாருன்னா நான் தப்பு செய்தேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டேன், எல்லாருனாலே செய்தேன்னு சொல்லுவான். ஆனால் 1000 தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுடைய நன்மையை அடுத்தவங்க சொல்லணுமே தவிர இவங்களே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பழகணும், அது மாதிரி போகணும். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இதை செய்யக்கூடாது, அதுபடி போகக்கூடாது. நம்ம தெய்வத்தை நம்பி போயின்னு மனுஷனை நம்பி போகல. தெய்வத்தை நம்பி போகும்போது நம்மளுடைய செயலை செய்துக்கினே போகணும். எவன் நினைக்கிறான் எவன் நினைக்கல, அதுக்கு என்ன கடனாக வச்சுன்னுக்குறோம் நன்றி நினைக்கணும்ன்ட்டு அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடு, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா போடாது. அப்படி பழக்கம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு.
இங்க வந்த சந்தோஷம் எப்படின்னா, தாய் வீட்டுக்கு வந்து போற சந்தோஷம் தான் எனக்கு இருக்குது.
குப்பத்துலையா குப்பம்மா ரொம்ப சந்தோஷமா.
எப்படின்னா, நான் சாகும் என்ற எண்ணத்துல இருந்து விடுபட்டதே இந்த யூடியூப்ல பார்த்து தான். உண்மையாவே நானும் எங்க வீட்டுக்காரும் ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கினோம்.
வாங்கிட்டு இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இந்த பண்ணதில் கோயில் குளத்துக்கு போகணுன்ற எண்ணம் கிடையாது எங்களுக்கு, ஒரு எண்ணம் கூட கிடையாது. வீட்லேயே நல்லா எனக்கு எதுனா தெரியலன்னா அவர் சொல்லுவார், அம்மா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்மா அப்படின்னுவார். இது ரெண்டு பேரும் எங்களுக்கு அந்த கடவுளுடைய வரமோ என்னவோ தெரியாதுங்க சாமி. அதனால ஒரு கேள்வி.
குப்பம்மா குப்பம்மா ஒரு புத்தூரா
புத்தூர் சாமி, புத்தூர் புத்தூர் சாமி. ஒரு சந்தேகம்.
சொல்லு.
இப்போ ஒரு உடல்ல இருந்து ஆனா வெளியே போயிடுது, உயிர் போயிடுது. வெளியே போன உடனே கண் தானம் இருதய தானம்லாம் பண்றாங்கல்ல, அது எப்படி அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எப்படி உபயோகப்படுது
அது உபயோகப்படுமா? உடல் வேற, ஜீவன், உயிர், ஆன்மா, இந்த முப்பொருளாகுது. இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா,
இருங்க நீங்க. அது நல்லா உட்காந்து பேசுங்க.
இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா அகாரம், உகாரம், மகாரம்னு பேர். அகாரம்னா இடுப்புல இருக்கிற விந்து சக்தி, மகாரம்னா தொப்புலேருந்து கிளம்புற மூச்சு சக்தி, உகாரம்னா உச்சியிலேருந்து வர சப்தம். இந்த விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான். இது மூணு சேர்ந்தால் அணு. இந்த அணு தான் இந்த உலகத்தை இயக்குது. அதே மூணு தான் இந்த உடலையும் இயக்குது. அந்த அணு தான் இயக்குதுங்க. கடவுள்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த நெருப்பு, அந்த காற்று, அந்த சத்தம், இது மூணு தான் இயக்குது. இது மூணு தான் ஜீவன், உயிர், ஆன்மான்னு சொல்கிறோம். இந்த மூணு தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனாக இயங்குறோம். இந்த மூணு ஒன்று சேர்ந்தால் கடவுள் நிலைக்கு உயர்றோம். இந்த மூணு ஒன்று சேர்க்கறது தான் யோக நிலை. தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்த்தல் யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம். அப்போ இந்த மூணையும் ஒன்று சேர்க்கிறோம். ஒன்று சேரும்போது அது வெளியேறிச்சு. அப்போ இந்த உடல்ல இருக்கிற கருவிகள் இருக்குது. இப்போ காது அப்படின்றோம். இதை வந்த காதுன்றது வந்து மேல் தோல் தான் இல்லையா? இதுக்கு பேரு ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது காதுக்கு. சில பேருக்கு காது இருக்கும், ஆனா கூப்பிட்டா கேட்காது. காரணம் என்ன? கர்மேந்திரியம் இருக்குது, உள்ள இருக்கிற மைக்கு இல்லை, ஞானேந்திரியம் இல்லை. கண்ணு இருக்குது, ஆனா பார்வை இல்லை. இது கர்மேந்திரியம் பார்க்கறது, உள்ள இருக்கிறது ஞானேந்திரியம். உள்ள இருக்கிற பொருள் எடுத்தாதான் கண்ணு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி மூக்கு அப்படிதான், வாய் அப்படிதான். எல்லா பொருள் இருந்தாலும் வெளி தோற்றத்தில் இருக்கிறதெல்லாம் கர்மேந்திரிய பொருள், உள்ள அதுக்கு மறைப்பொருளா இருக்கிறதெல்லாம் ஞானேந்திரிய பொருள். இந்த ரெண்டு பொருளும் இயங்கினாதான் நமக்கு எல்லா பொருளும் வேலை செய்யும். இந்த ரெண்டு பொருள் மரண தருவாயில அவங்க என்ன பண்றாங்க, இந்த இந்திரியங்களை எடுத்து அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துறாங்க. அது விஞ்ஞான முறையில, சயின்ஸ் முறையில பயன்படுத்துறாங்க. அது ஒன்றும் வீணு கிடையாது. அதுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது இல்லையா?
ஐயா?
துன்பமும் வேணாம், இன்பமும் வேணாம், அமைதி தான் வேணும்.
சரி, ஆமா,
இந்த வீடியோவை பார்த்து தான் உண்மையாவே நான் அமைதியோட தான் இருக்கேன், அமைதியோடு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. வாழ்க்கையில எண்ண முடியாத கோடி பணம் வச்சுன்னுக்குறான், ஆனா ராத்திரியில படுத்தா தூக்கம் வரல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், எதை நினைச்சாலும் சாப்பிட முடியல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், வீட்டுல நிம்மதி இல்லை. இவ்வளோ பணம் இருந்து இதை இவனுக்கு தேவைப்படுறது கிடைக்காத இவன் வாழ்ந்தான்னா செத்தான்னா சொல்லு. அப்போ இவனுக்கு தேவைப்படுறது இவனுக்கு கிடைக்கணும். இவனுக்கு தேவைப்படுறது எல்லாம் இருந்து கூட அனுபவிக்க முடியாம அவதிப்படுறான். இந்த அனுபவிக்க முடியாம அவதிப்படுறதுக்கு வழிதான் இந்த யோகமா. இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கலாம். எது தேவையோ அதை எடுக்கலாம், எது தேவையில்லையோ அதை போட்டுடலாம். அந்த மாதிரியான பாதை தான்மா இது. மகான்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பாதையில நம்ம பயணம் பண்ணி நம்ம சீராக நம்ம வாழ்க்கையை முடிக்கணும். அந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சோம்னா அதுதான் முழுமையான வாழ்வு. அது இல்லைன்னா அரைகுறை வாழ்வு தான் வாழ்ந்துட்டு போகலாம். சொல்லு.
அதுக்கும் விதிதான் காரணங்களா?
எல்லாமே விதியை நீ உருவாக்கிக்கிற. எல்லாத்துக்கும் உலகம்ன்றதே விதி மதியில விளையாடுறது தான். அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அந்த விதி மதின்றதை ரெண்டு மூச்சு தான். உலகத்துக்கு விதி மதின்றது சந்திரன் சூரியன், மனுஷனுக்கு விதி மதின்றது சந்திரகலை சூரியகலை. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த மூச்சு அடங்கிச்சுன்னா இங்க கடவுளும் காப்பாற்ற முடியாது, உலகமும் அப்பாவும் காப்பாற்ற முடியாது, அம்மாவும் டாக்டர்களையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா டாக்டர் செத்து போறாரு. எல்லா வைத்தியம் தெரிஞ்சு எல்லாரையும் நான் காப்பாற்றுற டாக்டர் செத்து போறாரு, அவர் ஏன் சாவறாரு? எல்லாரும் இது நின்னாலும் எல்லாம் போகும். அது உயிரினங்கள்ல இருந்து மனுஷன் வரைக்கும் அதான் வழி. இங்க கடவுள் என்ற பேச்சு, மனிதனுக்கு கடவுள் ரெண்டு தான்மா. ஒன்னு ஆகாரம், இன்னொன்னு மூச்சு. இது ரெண்டு இல்லைன்னா கடவுளுக்கு அங்க வேலை இல்லை. இதை மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவன் கடவுள்னு வச்சுக்கணும். ஆனா உண்மையான கடவுள் ஆகாரம் இல்லை. ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு 10 நாள் போட்டு கடவுள் வந்து உன்னை காப்பாற்றிடுவாருன்ட்டு. ஒருத்தனை கடவுளே இல்லை, எனக்கு சாப்பாடு தான் கடவுள்னு ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு இவனுக்கு சாப்பாடு கேட்கறவங்க சாப்பாடு கொடு, அவரை கடவுள் காப்பாத்திட்டான். 10 நாள் பத்து கதவு தந்தா கடவுள் காப்பாற்ற செத்து போயிருப்பாரு. சாப்பிட்டவன் கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போ இந்த கடவுள் யாரையுமே காப்பாத்துறது இல்லை, இவன் கற்பனையில சுத்தின்னு இருக்கிறான். கடவுள்ன்றது ஆகாரம். அடுத்து அதனால்தான் சொன்னான், பிறந்த உடனே உனக்கு கடவுள் யாருக்குன்னா குழந்தைக்கு தெரியுமா? எப்போ கடவுள் தெரியுது? ஒரு 10-15 வயசாகி அம்மா கோயிலு குளம்லாம் சுத்தி இது கடவுள் அது கடவுள்னு சொன்ன தானே. அது வரைக்கும் அது உயிரா வாழ்ந்தது. எது காப்பாத்தி சத்த யோசித்தியா? யோசிக்கவே இல்லையே. அதுக்கு கடவுள் இருந்ததா? ஜாதி இருந்ததா? மதம் இருந்ததா?
எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை. உயிரா இருந்தது. ஆனா அதை யோசிக்கவே இல்லையே.
சந்தோஷமா.
அப்போ செயற்கையால வர்றதுதான் இந்த கடவுள் வழிபாடு, மத வழிபாடுலாம். இயற்கையில உயிர் வழிபாடு தான். அப்போ இயற்கையோடு இணைஞ்சு வாழுங்க. இயற்கை உங்களுக்கு உண்மை தெரியும். செயற்கையோடு சேரும்போது உண்மை விளங்கவே விளங்காது. இருளில் தான் வாழ்வீங்க.
சொல்லுமா.
ஐயா, யாருன்னா எதனா சொல்லிட்டாங்கன்னா ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு மனசுல வைக்காம.
ஆமா, இப்ப அது இருக்காது. அவன் சொன்னா சொல்லி போறான், தூக்கி போட்டு போயின்னு இருப்பேன், அவ்வளவுதான்.
சொன்னா சொல்லிட்டு போறாங்க, போட்டோம் இப்படிதானா, போட்டோம், சொன்னா சொல்லிட்டோம்.
ஒரு அசால்ட் வந்தது இல்லை. இப்போ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஐயோ இது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, நான் இப்படி வந்தது இல்லை அப்படின்னு யோசிப்பேன். இப்ப அப்படிதான் வரும்னு யோசிப்பேன். ஒரு குழந்தை செத்து போச்சு, உன் புள்ள தான் செத்து போந்த போலீஸ்காரன் அந்த அதுக்கு என்னென்ன பண்ண இப்ப தெரித்த பத்தியா, அதுதான் இது வழி.
சொன்னா ஆமாங்க.
ஒரு பையன் செத்து போயிட்டான்னா நான் செத்து போயிடணும் கூட அப்படின்னு போனாங்க இவங்க. ஆனா இப்ப பையன் அவன் வேற நான் வேறன்னு தெரிஞ்சுக்கினாங்க.
ஆனா அந்த ஆன்மா போயிடுச்சு, நம்மளும் ஒரு நாளைக்கு போக வேண்டியதுதான்.
உடலுடைய உறவுமா இறைவன் இருக்கிறானே, எவ்வளவு அற்புதமானவன் பாரு. நீ செய்த பொருள் உனக்கு சொந்தம், நான் செய்த பொருள் எனக்கு சொந்தம். ஒருத்தர் செத்த உடனே அவன் வீட்டுல அவன் பணம் சேர்ந்து போகுது. ஆனா இவன் அவனுடைய உயிர் இறைவனாண்ட போய் சேர்ந்துது. அப்போ யார் யார் பொருள் யாருக்கு சொந்தமோ அவன் பொருள் அவனுக்கே சொந்தம். இதுல எந்த எங்க இருக்குது, உந்த எங்கமாக்குது. யாருக்குமே உரிமை இல்லை. இறைவன் இந்த உலகத்தை படைச்சது நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடா, உரிமை கொண்டாடாத, இது உனது இல்லை அப்படின்னா. ஆனா மனுஷன் அகங்காரம் ஏறி போய் எந்து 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 இது தேவையா? யாருமே இங்க இல்லை. உந்தான் தான் நீ போகும்போது எடுத்து போகணுமே. எவனாவது இது வரைக்கும் முன்னோர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து போய்க்கிறேன்னா எவனும் எடுக்க முடியாது. இறைவன் நமக்காக கொடுத்துக்கிறான். ஒரு மழையை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? ஒரு சூரியனை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? இறைவன் மனிதனுக்கு உயிரினங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை இறைவன் படைச்சு நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடான்னுக்கிறான். ஆனா உரிமை கொண்டாடினுக்கிறான் மனுஷன். அது அறியாமையில வாழ்ந்துனுக்கிறான்.